கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடே கூட இருப்பார். நாம் இன்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய 13வது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பவுல் எத்தனையாவது தரம் கொரிந்தியரிடத்திற்கு வந்தார்? மூன்றாம் தரம். சகல காரியங்களும் யாருடைய வாக்கினால் நிலைவரப்படும்? 2-3 சாட்சிகளுடைய வாக்கினால். பவுல் யாருக்கெல்லாம் முன்னறிவித்து எழுதினார்? முன்பு பாவம் செய்தவர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும். பவுல் முன்பு பாவம் செய்தவர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் முன்னறிவித்து எழுதியது என்ன? நான் மறுபடியும் வந்தால் தப்ப விடமாட்டேன். பவுல் இப்பொழுது எங்கு இருந்தும் கொரிந்தியர்களிடத்தில் இருக்கிறவராக முன்னறிவித்து எழுதினார்? தூரமாயிருந்தும். பவுலுக்குள்ளே யார் பேசுகிறார் என்பதற்கு கொரிந்தியர் அத்தாட்சி தேடினார்கள்? கிறிஸ்து. கிறிஸ்து கொரிந்தியர்களிடமாய் எப்படிப்பட்டவர் அல்ல? பலவீனர் அல்ல. கொரிந்தியரிடமாய் பலவீனர் அல்லாதவர் யார்? கிறிஸ்து. கிறிஸ்து கொரிந்தியரிடத்தில் யாராய் இருக்கிறார்? வல்லவராய். கிறிஸ்து எதனால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தார்?
பலவீனத்தால். கிறிஸ்துவுக்குள் பலவீனராயிருந்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் கொரிந்தியரிடம் விளங்கிய எதினால் பிழைத்திருப்பார்கள்? தேவனுடைய வல்லமையினால். பவுலும் தீமோத்தேயுவும் தேவனுடைய வல்லமையினால் யாருடனே கூட பிழைத்திருப்பார்கள்? கிறிஸ்துவுடனே கூட. தாங்கள் விசுவாசம் உள்ளவர்களோவென்று தங்களை தாங்களே சோதித்து அறிய வேண்டியவர்கள் யார்? கொரிந்தியர். கொரிந்தியர் விசுவாசம் உள்ளவர்களோவென்று தங்களை தாங்களே எப்படி அறிய வேண்டும்? சோதித்து. கொரிந்தியர் விசுவாசம் உள்ளவர்களோவென்று தங்களை தாங்களே எப்படி பார்க்க வேண்டும்? பரீட்சித்து. பரீட்சைக்கு நில்லாதவர்களாயிருந்தால் யார் தங்களுக்குள் இருக்கிறதை கொரிந்தியர் அறியார்கள்? இயேசு கிறிஸ்து. தாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல என்று கூறியவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. கொரிந்தியருக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணியவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. கொரிந்தியர் எதை செய்யாதிருக்கும்படி பவுலும் தீமோத்தேயுவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள்? ஒரு பொல்லாங்கும். சோதனை கேள்வி 1. இவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். எவர்? பவுல், குமாரன், கிறிஸ்து, பிதா. இந்த கேள்விக்கான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். தாங்கள் பரீட்சைக்கு நின்றவர்கள் என்று காணப்படும் பொருட்டாய் விண்ணப்பம் பண்ணாதவர்கள் யார்?
பவுல், தீமோத்தேயு. கொரிந்தியர் எதை செய்யும் பொருட்டே பவுலும் தீமோத்தேயுவும் விண்ணப்பம் பண்ணினார்கள்? நலமானதை. தாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் போலிருந்தாலும் கொரிந்தியருக்காய் விண்ணப்பம் பண்ணியவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் எதற்கு விரோதமாக ஒன்றும் செய்யக்கூடாது? சத்தியத்திற்கு விரோதமாக. பவுலும் தீமோத்தேயும் எதற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும்? சத்தியத்திற்கு அனுகூலமாக. தாங்கள் பலவீனராயிருக்கையில் சந்தோஷப்பட்டவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் பலவீனம் உள்ளவர்களாயிருக்கையில் கொரிந்தியர் எப்படி இருந்தார்கள்? பலமுள்ளவர்களாய். பவுலும் தீமோத்தேயுவும் யார் பலமுள்ளவர்களாயிருக்கையில் சந்தோஷப்பட்டார்கள்? கொரிந்தியர். கொரிந்தியர் என்ன பொருந்தும்படிக்கு பவுலும் தீமோத்தேயுவும் விண்ணப்பம் பண்ணினார்கள்? நற்சீர். கர்த்தர் பவுலுக்கு எதற்கு அதிகாரம் கொடுக்கவில்லை? இடித்து போட. இடித்து போட கர்த்தரிடத்திலிருந்து அதிகாரம் பெறாதவர் யார்? பவுல். கர்த்தர் பவுலுக்கு எதற்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்? ஊன்ற கட்ட. பவுல் கொரிந்தியர்களிடத்தில் வந்திருக்கும் போது என்ன பண்ணாதபடிக்கு தூரமாயிருந்து நிருபங்களை எழுதினார்?
கண்டிதம் பண்ணாதபடிக்கு. பவுல் கொரிந்தியர்களிடத்தில் எப்படி இருங்கள் என்று கூறினார்? சந்தோஷமாய், ஏக சிந்தையாய், சமாதானமாய். பவுல் கொரிந்தியர்களிடத்தில் என்ன பொருந்துங்கள் என்று கூறினார்? நற்சீர். பவுல் கொரிந்தியர்களிடத்தில் என்ன அடையுங்கள் என்று கூறினார்? ஆறுதல். பவுல் கொரிந்தியர்களிடத்தில் எப்படிப்பட்ட சிந்தையாயிருங்கள் என்று கூறினார்? ஏக சிந்தையாய். எதற்கு காரணராகிய தேவன் கொரிந்தியர்களோடே கூட இருப்பார் என்று பவுல் கூறினார்? அன்புக்கும் சமாதானத்துக்கும். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணர் யார்? தேவன். கொரிந்தியரோடே யார் இருப்பாராக என்று பவுல் எழுதினார்? தேவன். சோதனை கேள்வி 2. பவுல் சொன்னார், நான் இதற்காக உங்களுக்கு விண்ணப்பம் பண்ணுகிறேன். எதற்காக? என்னுடைய சித்தத்திற்காக, நலமானதை செய்யும் பொருட்டே, கர்த்தருடைய சித்தத்திற்காக, அற்புதங்களுக்காக. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஒருவரை ஒருவர் எப்படி வாழ்த்தும்படி பவுல் எழுதினார்? பரிசுத்த முத்தத்தோடே. கொரிந்தியருக்கு வாழ்த்துதல் சொன்னவர்கள் யார்? பரிசுத்தவான்கள் எல்லாரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக? கிருபை. தேவனுடைய எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக?
அன்பு. பரிசுத்த ஆவியினுடைய எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக? ஐக்கியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வழிநடத்தி உங்களை உயர்த்தி அநேகர் உங்கள் மூலமாக ஆசீர்வாதங்களை பெறும்படி கிருபை செய்வாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லையென்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.